எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்.
ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
அச்சகத்துறையில் நவீனம், சாதனை படைக்கும் நாடார் பிரஸ், kumbakonam.
சத்தமில்லாமல் சாதனை படைத்த சுவாமிமலை படைப்பாளி சிற்பி வெங்கட்ராமன். kumbakonam பக்கத்துல சுவாமிமலை என்கிற பகுதி சிலைகள் தயாரிப்புக்கு பிரசித்தி பெற்றது. பஞ்சலோக சிலைகள் தயாரிக்கும் சிற்பிகள் இங்கு ஏராளம். அவர்களில் பலர் திறமைசாலிகள் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. சிலைகள் வடிப்பதில் திறமைசாலிகள் பலர் இருந்தாலும் வெளி உலகுக்கு இன்னும் தெரியாமல் பலர் உள்ளனர். அந்த வகையில் வெளி உலகில் வலம் வரத் தொடங்கியுள்ளார் ஜே வெங்கட்ராமன். சுவாமிமலையில் வினோபா சிற்ப சாலையில் நிர்வாகி பல்வேறு பொறுப்புகளில் தனித்திறமைகளுடன் செயல்படும் வினோபா வெங்கட்ராமன் என்பவரை தமிழக அரசு அடையாளம் கண்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பூம்புகார் கைத்திறன் வளர்ச்சிக் கழகம் சார்பில் சிற்பக் கலைஞர்களுக்கு வழங்கும் மாநில விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த விருதை மகிழ்ச்சியோடு வெங்கட்ராமன் பெற்றுள்ளார். தமிழக முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்ட இந்த விருது அவருக்கும் சுவாமிமலை சிற்ப வல்லுநர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் வழங்கப்பட்ட இந்த விருது பதக்கம் மற்றும் ஐம்பதாயிரம் பணமுடிப்பும் கொண்டதாகும். இந்த விருதை பெற்ற பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் வெங்கட்ராமன் அவர்கள் நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
சார், என்னோடய பேர் வந்து ஜே வெங்கட்ராமன். நான் வந்து இருபது வருஷமாக சிற்பத் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சுவாமிமலையில். என்ன எங்கள் அப்பா வந்து இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இப்போ இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் குடும்பத்துக்கு வந்து இது வந்து ஐம்பது வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான தமிழ்நாடு அரசின் பூம்புகார் கைத்திறன் வளர்ச்சிக் கழகத்தின் மூலமாக நான் வந்து மாநில விருது வாங்கியிருக்கேன். இந்த விருது வந்து வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. இதில் வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு தடவை கலந்துருக்கேன், இது ரெண்டாவது தடவை கலந்துருக்கேன். இதில் வந்து இந்த க இதில் இந்த வருஷம் நான் தேர்வாகி முதலமைச்சர் கையால் வந்து நான் விருது வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த இருபது வருஷமாக தொழில் பண்ணுறேன். இதுக்கு கிடைச்ச அங்கீகாரமாக நினச்சிக்கிறேன். நான் வந்து இந்த தொழிலுக்கு வந்து இந்த விருது வந்து நான் வந்து சிலை நரசிம்மர் சிலை வந்து செஞ்சு வச்சேன்.
எப்படி இந்த விருது உங்களுக்கு கொடுத்தாங்க?
நான் வச்சதில் வந்து நான் என்னோடய சிலை தேர்வாகி எனக்கு வந்து விருது கிடைச்சிது.
என்னென்ன கொடுத்தாங்க விருதுல
விருதுக்கு வந்து நாலு கிராம் தங்க பதக்கமும் ஐம்பதாயிரரூபா ப பண மதிப்பும் மனப்படிப்பும் கொடுத்தாங்க.
உங்களுக்கு?
இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுமாரி வருஷம் வருஷம் கவர்மெண்ட் வந்து நடத்தி எல்லா சிற்ப கலைஞருக்கும் ஊக்குவிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன், கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறேன்.